Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம Planet Spark work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா online English teacher and teacher trainer. இது ஆக்சுவலாக பிளானட் ஸ்பார்க்குன்றது வந்து ஒரு வெப்சைட்டு. ஸோ அங்கே நம்மளுக்கு ஆன்லைன் இங்கிலீஷ் டீச்சிங் ஜாப்ஸ் நிறைய கிடைக்கும். ஸோ இன்க்ளூடிங் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க, ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க. ஸோ ஷிஃப்ட் டைமிங் பொறுத்த வரைக்கும் மூணு விதமாக இவங்க பிரிச்சிருக்கிறாங்க. இந்தியா டைமிங் பொறுத்த வரைக்கும் மூணுலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். மிடில் ஈஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து பதினோரு மணி. யூஎஸ்ஏ கனடா பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து எட்டு மணி வரைக்கும் காலைல ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் any degree, U G, P G, P H D கூட நம்ம முடிச்சிருக்கலாம். மேண்டடரி பொறுத்த வரைக்கும் குட் டீச்சிங் ஸ்கில். ஸோ நம்ம இங்கிலீஷ் வந்து சொல்லித்தரது பசங்களுக்கு நல்லா புரிஞ்சாலே கண்டிப்பாக நீங்கள் இந்த வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வேக்கன்சிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய மினிமம் பேசிக் இன்கம்மை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது பொறுத்த வரைக்கும் அவர்லி பேசிஸ் தான் தருவாங்க சேலரி. ஸோ ஒரு ஹவருக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஃபார் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுப்பாங்க. நீங்கள் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற டைமிங் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து ஆறு மணி வரைக்கும், நைட் பத்துலேருந்து காலைல ஆறு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்கு அடிஷ்னலாக நூறுரூவா. ஸோ அப்போனா முந்நூற்றம்பது ரூபா ஒரு ஹவருக்கு நம்மளுக்கு கிடைக்கும். என்னென்ன ஜாப்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஜாப் இது வரைக்கும் இங்கிலீஷ் டீச்சர் ரிலேட்டடாக இருக்குது. So teacher trainer, English teacher U S A ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா online English teacher work from home opportunities தான் எல்லாமே. அப்பார்ட் ஃப்ரம் that இந்த இங்கிலீஷ் தவிர ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்பரு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வேக்கன்சியும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் கேட்டிருக்கிறாங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த லிங்க் வழியாக போய் நீங்கள் உங்களுடைய basic name, phone number, email I D கொடுங்க. அது ஓடிபி கேட்கும். ஓடிபியை சப்மிட் பண்ண அப்புறம் உள்ள வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களை பற்றி கேட்பாங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக உங்களுடைய ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். க்ரியேட் பண்ண அப்புறம் யார் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டெமோ கிளாஸ் கொடுக்குற மாதிரி வரும். கொடுத்த அப்புறம் கண்டினியூஸாக அந்த ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் ரெகுலர் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. வேறு ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டாங்கனாலும் உங்களை ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் இந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். Thank you all.